வணக்கம். இந்த சமயம் எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு தந்தை வந்து மகன்கிட்ட சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, நீ பிறக்கும் போது எனக்கு எந்த வயது இருந்ததோ இப்போ உனக்கு அந்த வயசு வந்துருச்சு அப்போ அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்து அப்பாவோட தந்தையோட வயது வந்து நாற்பத்தி ரெண்டு அப்படின்னா மூன்று வருடங்களுக்கு பின் மகனின் வயது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் பாருங்க. இப்போ அப்பாவுக்கு ஒரு இருபது வயசு இருக்கும்போது ஒரு பையன் பிறக்கிறான் அப்படின்னா பையனுக்கு ஜீரோ வயசு இருக்கும். இந்த பையனுக்கு இருபது வயசு வரும்போது அப்பாவுக்கு எத்தனை வயசு வரும் அப்படின்னா, இவருக்கு இருபது வயசு கூடும்போது அப்பாவுக்கு ஒரு இருபது வயசு கூடும்போது அப்போ எத்தனை வயசு வரும் அப்படின்னா நாற்பது வயசு வரும். இதுதான் கான்செப்ட், ரைட்டா? அப்போ என்னன்னு பாருங்க, எப்பவுமே அப்பாவு அப்பாவோட வயது மகனுக்கு வரும்போது அப்பாவுக்கு எத்தனை வயசு மாறும் அப்படின்னா மடங்கு வந்து அவரோட வயசு வந்து ரெண்டு மடங்கா மாறுது. இது நல்லா தெரிஞ்சிருக்கணும், ரைட்டா? அப்ப ரெண்டு மடங்கா மாறுதா? அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்ப இது வந்து அப்பாவுடைய தற்போதைய வயது, இது மகனின் தற்போதைய வயது, சரியா? இதே இது இது அப்பாவோட வயசு இருக்கும்போது மகனுக்கு எத்தனை வயசு இருக்கு அப்படின்னா ஜீரோன்னு இருக்குது, சரியா? அப்போ தற்போதைய வயது கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க? நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க இதுல. அப்போ தற்போதைய வயது நாற்பத்தி ரெண்டுன்னா அப்போ எத்தனை மடங்கு? எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா அப்பாவோட வயசு மகனோட வயசுல எத்தனை மடங்கு இருக்கும்? ரெண்டு மடங்கு இருக்கும். அப்போ மகனுக்கு வந்து எத்தனை வயசு அப்படின்னா இருபத்தொரு வயசு. அப்போ பிறக்கும் போது அப்பா பிறக்கும்போது இருபத்தொரு வயசு இருந்திருக்குது. அந்த சாரி மகன் பிறக்கும்போது அப்பாவுக்கு இருபத்தொரு வயசு இருந்திருக்குது. இப்போ மகனுக்கு இருபத்தொரு வயசு வரும்போது நாற்பத்தி ரெண்டு வந்திருக்குன்னு அர்த்தம், சரியா? இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்போ மூன்று வருடங்களுக்கு பிறகு மகனின் வயது என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தற்போதிலிருந்து மூன்று வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிக்கணும். தற்போதைய வயது அப்பாவுக்கு நாற்பத்தி ரெண்டுன்னு கணக்குல கொடுத்துருக்காங்க. அப்போ மகனுக்கு எத்தனை வயசு அப்படின்னா இருபத்தொரு வயசு. அப்போ மூன்று வருடங்களுக்கு பிறகு எத்தனை வயசு இருக்கும் அப்படின்னா இருபத்தி நாலு வயசு இருக்கும். அப்போ ஆன்சர் எத்தனை வருஷம் வரும் அப்படின்னா இருபத்தி நாலு.